இந்தியாவில் பல கோவில்கள் இருக்கிறது. ஆனா ஒரு பேரரசன் தன் வாழ்நாளிலேயே “நான் இருந்தேன்” என்று காலத்துக்கு சவால் விட்ட கோவில் ஒன்றே ஒன்று. அதுதான் தஞ்சை பெரிய கோவில். இது கோவில் மட்டும் இல்லை, இது ராஜராஜ சோழன் பேசும் குரல். தஞ்சை அரசியல் தலைநகர் அல்ல, ஆன்மீக மையம். சோழர்களுக்கு காஞ்சி இருந்தது, கங்கை கொண்ட சோழபுரம் இருந்தது. ஆனா தஞ்சை ஒரு சாதாரண நகரம் கிடையாது. இங்கேதான் அரசும் ஆன்மீகமும் கலையும் ஒன்றாக சேர்ந்தது. அந்த ஒன்றிணைவுதான் பெருவுடையார் கோவில். ராஜராஜ சோழன் மன்னன் அல்ல, திட்டமிடுபவன். ராஜராஜன் வெறும் போர் வீரன் இல்லை, அவன் வரலாற்றை முன்னமே திட்டமிட்டவன். நான் செத்துப் போனாலும் என் பெயர் சாகக்கூடாது. அதனாலதான் மண்ணில் இல்லாமல் கல்லில் எழுதினான். கோவில் கட்ட முடிவு ஒரு துணிச்சல். அந்த காலத்தில் 130 அடி உயர விமானம். இது கற்பனைக்கு கூட அப்பாற்பட்டது. அந்த உயரம், அந்த பருமன், அந்த எடை. ஆனா ராஜராஜன் கேட்டது ஒன்றுதான்: சிவன் என் பேரரசனாக இருக்கணும். பெருவுடையார் பெயருக்கே பொருள். பெருவுடையார் அதாவது எல்லாவற்றையும் உடையவன். சிவன் இங்கே ஒரு துறவி இல்லை, ஒரு சாம்ராஜ்யத்தின் அதிபதி. விமானம் அறிவியல் சவால். இந்த கோவிலின் உச்சியில் ஒரே ஒரு கல், 80 டன் எடை. இது மேலே போனது எப்படி? என்றைக்கும் முழு பதில் இல்லை. ஆனா மண்மேடு, சரிவு பாதை, யானைகள், மனிதர்கள் இவையெல்லாம் சேர்ந்து ஒரு நாகரிகத்தின் அறிவை காட்டுகிறது. நிழல் விழாத அதிசயம். பகல் நேரத்தில் சூரியன் உச்சியில் இருக்கும்போது இந்த விமானத்தின் நிழல் தரையில் விழாது. இது மாயையா அல்லது கணிதமா? இதுதான் சோழர்களின் ஆர்க்கிடெக்சர் இன்டெலிஜென்ஸ். கோவிலின் உள்ளே சிற்பங்களின் உலகம். இந்த கோவிலுக்குள் நுழைந்தால் கண் எங்கே போகணும்னு தெரியாது. ஒவ்வொரு தூணும் ஒரு கதையை சொல்லுது. நடனம், போர், யோகா, பக்தி. கருவறை மட்டுமல்ல, முழு கோவிலுமே ஒரு கல்வெட்டு. நடராஜர் சிற்பங்கள் காலத்துக்கு முந்தியவை. 108 கரணங்கள். இது நாட்டிய சாஸ்திரம். ஆனா அது எழுதப்படுவதற்கு முன்பே கல்லில் இங்கே செதுக்கப்பட்டிருக்கிறது. இதுதான் சோழர் கலை. தட்சிணாமூர்த்தி தெற்கு நோக்கி அமைதியாக அமர்ந்திருக்கும் சிவன். அவர் பேச மாட்டார், ஆனா பார்த்தாலே ஞானம் பேசும். லிங்கத்தின் பிரம்மாண்டம். கருவறையிலுள்ள சிவலிங்கம் அது மனிதனை சின்னவனாக உணர வைக்கும். இங்கே நீ பக்தனில்லை, நீ ஒன்றுமில்லை. அந்த உணர்வே ஆன்மீகம்.
ராஜராஜனின் பெயர் மறையாமல் பொறிக்கப்பட்டது. இந்த கோவிலில் ஒரு விசேஷம். ராஜராஜன் தன் பெயரை ஒளிக்கவில்லை. கல்வெட்டில் தெளிவாக தன் பெயரை எழுதினான். ஏனென்றால் அவன் செய்தது பெருமைக்கு உரியது. தஞ்சை ஓவியங்கள் நிறம் பேசும் வரலாறு. கோவிலின் உள்ளே சுவரோவியங்கள். இவை வெறும் அலங்காரமில்லை. சிவன், பார்வதி, நடனம், வழிபாடு இவையெல்லாம் ஒரு காலத்தின் வாழ்க்கை. கணபதி முக்கியத்துவம். ராஜராஜன் கணபதிக்கு 150 வாழைப்பழம் நாள்தோறும். இதில் என்ன தெரிகிறது? சோழர்களுக்கு விநாயகர் அவசியம். கோவில் அரசியல் அறிவிப்பு. இந்த கோவில் ஒரு ஆன்மீக இடம் மட்டுமில்லை, இது ராஜராஜனின் அரசியல் அறிவிப்பு. என் பேரரசு சிவன் ஆசிர்வாதத்தில். ஏன் இன்றும் பெரிய கோவில் பேசப்படுகிறது? ஏனென்றால் இது ஒரு காலத்தை வெல்லவில்லை, காலத்தையே வெல்லி நிற்கிறது. முடிவாக, தஞ்சை பெரிய கோவில் ஒரு கோவில் அல்ல, இது ஒரு நாகரீகத்தின் உச்ச குரல். ராஜராஜ சோழன் செத்துப்போனான், ஆனா அவன் கனவு இன்றும் கல்லில் உயிரோடிருக்கு. நீ அந்த கோவிலுக்குள் நுழைந்தால் ஒரு பக்தனாக இல்ல, ஒரு தமிழனாக வெளியே வருவாய்.